வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு போன வீடியோவோட அடுத்த பாட்டு தான் பார்க்க போறோம். செல்வம் அவன் அம்மா சொன்னதை நினைச்சி வருத்தப்பட்டு கொண்டிருக்க அவன் என்ன செய்யலாம், என்ன செஞ்ச எல்லாம் பழைய நிலைக்கு சந்தோஷமா மாறும் என்ற சிந்தனையிலேயே அவன் காலத்தை ஓட்டினானா இல்லையா என்று பார்க்கலாம். மேலும் இதுபோல் கதையை பார்க்க இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேற ஒரு சேனலோட லிங்க் எச் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அதையும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நாம் நம் கதைக்குள் செல்வோம். அப்படியே நாட்கள் போக பெரியம்மா பையனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு பார்க்க சென்றிருந்தோம். ஆனால் அந்த பெண்ணை அவன் ரிஜெக்ட் பண்ணிட்டான். அவன் ஊருக்கு வரும்போது எல்லாம் என்னுடன் தான் ஊர் சுற்றி கொண்டிருப்பான். அவனுக்கு விளையாட்டை கற்றுக் கொடுத்து அவனும் நல்லா ஆடிக்கொண்டிருந்தான். அவன் கல்யாணத்துக்கு பார்க்கிற எல்லா பொண்ணையும் ரிஜெக்ட் பண்ணி வந்தான். அப்படி பெண் பார்த்து வீட்டுக்கு வந்தோம். சமையல் அறையில் இருக்கும்போது அம்மா என்னிடம், டேய், அவன் ஏன் பார்க்கற பொண்ணு எல்லா வேணாம்னு சொல்றான், இதுக்கு நீ எதுனா காரணமா என்று கேட்க நான், ஆமா எல்லாத்துக்கும் என் மேல பழி போற்று, நீங்க சரியான பொண்ண பாக்கல, அதான் அவன் வேண்டாம்னு சொல்றான் என்று சொன்னேன். அம்மா, என்னடா சொல்ற, நான் இங்க வரும்போதெல்லாம் என் கூட சேர்ந்து இல்லனா தனியாதான் அவன் விளையாடுவான். அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அவன் நல்லா விளையாடணும்னு பாக்கறான். அதனால அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்லா பொண்ணா பாருங்க. அப்போது நான் காரில் வரும்போது மேலாக விளையாடி வந்ததை அவள் கவனித்து என்னிடம், இந்த மாதிரி விளையாட்டு தனமா இருக்காதா, வாழ்க்கையில முன்னேற வழிய பாரு, சும்மா விளையாட்டுன்னு இருக்காத என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பினாள். மறுநாள் என்னிடம் வந்து, நீ சொன்னா மாறி பார்க்க சொல்லியிருக்கேன், நாலு நாள் கழிச்சு தெரிஞ்சிரும். பொண்ணு போட்டோ வந்ததும் அவன் பார்த்து ஓகே சொல்லிவிட்டான். மதியம் நேரம் எல்லாரும் பெண் வீட்டுக்கு சென்று சாப்பிட்டு வீடு திரும்பி வந்திருந்தோம். எல்லாரும் ஹாப்பி ஏச்சு இருந்தாங்க. ஒரு வழியா கல்யாணம் நடக்க போதுன்னு அம்மா என்ன பார்த்து ரொம்ப நன்றிடா என்று கூறினாள். நான் லேசா புன்னகைத்தேன். எல்லாரும் பேசி கொண்டு வர சில பேர் தூங்கிக் கொண்டிருந்தனர். நான் என்ன செய்வதுன்னு தெரியாம சரின்னு மேலாக லேசா விளையாடி கொண்டிருந்தேன். அம்மாவும் என்னுடன் சேர்ந்து கொண்டார். எல்லாரும் வீடு வந்து சேர்ந்தோம். மறுநாள் காலை அம்மா கிச்சன்ல வேலை செய்து கொண்டிருக்க நான் தண்ணீர் குடிக்க செல்ல அம்மா என்னிடம், எப்படியோ அவன் உன்னாலதான் இந்த பொண்ண கல்யாணம் பண்ண ஓகே பண்ணான் என்று கூற, நான் புன்னகையுடன் அதெல்லாம் சாருக்கு கை வந்த கலை என்று கூற, அம்மா என் காதை பிடிச்சு விளையாட்டாய் திருகி, உன் விளையாட்டுல என்ன சேர்க்காதன்னு சொன்னேன்ல, ஏதோ நீ விருப்பப்பட்டன்னு தான் நானும் மேலா விளையாடினேன், புரியுதா, இதுதான் முதலும் கடைசியும் என்று கூறினாள்.
நான் சோகமா அங்கிருந்து கிளம்பி என் ரூமுக்கு போயிட்டேன். என் ரூமுக்கு அம்மா டீ கொண்டு வந்து கொடுக்க நான் சோகமாயிருப்பதை பார்த்து, என்னடா தங்கம் என் மேல கோபமா உனக்கு? நீ என் கூட மேலா விளையாடுவது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. பட் இப்படி நீ விளையாட்டுன்னு இதிலே இருக்கக்கூடாது. எனக்கு நிறைய வேலையும் இருக்கு, சும்மா வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, புரியுதா என்று சொன்னாள். இந்தா இந்த டீயை வாங்கி ஒழுங்கா குடி என்று டீயை குடிக்க கொடுத்தாள். நான் வாங்கி குடிக்க ஆரம்பித்தவுடன் சிரித்துக்கொண்டே கீழே சென்று விட்டாள். நான் கொஞ்ச நாளா சோகமாயிருந்தேன். அம்மா வந்து என்னிடம், என்னைய கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில இறக்கிவிடு நீ என்றாள். நானும் போய் அவளை அங்கு மண்டபத்தில விட்டு வந்தேன். மதியம்தான் எல்லாரும் வீட்டுக்கு வந்தனர். இரவு எல்லாரும் தூங்கிய பின் நான் மொட்டை மாடியில உட்கார்ந்திருக்க அம்மாவும் என்னுடன் வந்து உட்கார்ந்தாள். அம்மா, என்னடா எதுவும் பேச மாற்ற, இன்னும் கோவமா என் மேல? நான், அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, உங்க மேல கோவப்பட நான் யாரு? நான் சும்மா இந்த வானத்துல இருக்கிற ஸ்டார்ஸ் ஹா பார்த்துட்டே இருக்கேன். அம்மா, சரி, உனக்கு என்ன இப்போ? உன் கூட விளையாடணும், அவ்ளோதான விளையாடு, பட் மேலாக விளையாட்டு மட்டும்தான் ஆடணும். அவள் சொன்னது கேட்டு நானும் அதன்படி விளையாடினேன். இரண்டு மூன்று நாட்கள் அப்படியே போக நன்றாக பேசும் அம்மா அடுத்த நாள் என்னிடம் சரியாக பேசவில்லை. நான் ஏன் என்று கேட்க, நான் அன்னிக்கு சாந்திய குற சொன்னேன், அவத்தா உன்னை இந்த விளையாட்டுலாம் சொல்லித் தரான்னு. இப்போ நானே அதை தான் பண்றேன். நீ ஒரு நாள் மட்டும்தான் மேலான விளையாட்டுக்கு கூப்பிட்டுவனு பார்த்தேன். பட் நீ டெய்லி விளையாடணும்னு சொல்ற என்று சொன்னாள். நான் வெளியவும் விளையாடாம வீட்லயும் விளையாடாம அமைதியாயிருந்தேன். இரண்டு நாட்கள் அப்புறம் அப்பா புதுசா ஒரு பதினைந்து ஏக்கர் பழத்தோட்டம் லேண்ட் ஒன்னு வாங்கினார். அந்த தோட்டம் சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். வீட்ல அக்காவை பார்த்து கொள்ள சித்தியை வீட்டில விட்டுட்டு மற்ற உறவினர் மற்றும் இருபத்தி ஐந்து பேருடன் வேலைக்கு அழைத்து கொண்டு சென்றோம். அம்மா பூஜை செய்ய வேலை தொடங்கினார். எல்லாம் முடிஞ்ச பின் ஏழு மணிக்கு வீடு திரும்பிய போது பஸ்ஸில் சரியான கூட்டம். கூட வந்த எல்லோரும் பஸ்ஸில் அங்கும் இங்குமாக போய் சீட்டில் அமர்ந்து கொண்டார்கள். நானும் அம்மாவும் உட்கார இடமில்லாமல் நின்று கொண்டு வந்தோம். ஊர் வந்து சேர இன்னும் முப்பது நிமிடங்கள் ஆகும். பிறகு ஊரின் அருகே பஸ் வந்து விட்டதால் அன்று இரவு எட்டு மணிக்கு அம்மாவுடனும் மற்றவர்களுடனும் ஊரு வந்து சேர்ந்தேன். வீட்டுக்கு நடந்து வரும் வழியில அம்மா, ஏண்டா பஸ்ல கூடவா விளையாடிட்டு வருவா? என்ன நடக்குதுன்னு எதுவும் பார்க்க மாட்டியா? அதுலயே மும்மரமா இருக்க. நான் நான் என்னம்மா பண்றது? அவ்ளோ நேரம் எப்படி சும்மா வர்றது? வயல்ல வேலை செஞ்ச களைப்ப போக்க விளையாடுனாதான் நல்லா இருக்கு. இப்படி டெய்லி நீயும் என் கூட விளையாடுனா நல்லா இருக்கும். அம்மா, நான் வேணா மாசத்துல ஒரு தடவை உன் கூட வந்து விளையாடுறேன், சரியா? நான், மா ஏன் மா அப்படி சொல்ற? ஐந்து நாளைக்கு ஒரு தடவை ஆச்சு என் கூட விளையாடுமா ப்ளீஸ்மா. வேணும்னா நான் மற்றவங்க கூட சேராம உன் கூட மட்டும் விளையாடுறேன். அவள் கோபத்துல என் முதுகுல ஓங்கி அடித்து, நான் உன்னையே விளையாடக்கூடாதுன்னு சொல்றேன். இதுல நீ என்கிட்ட ஐந்து நாளைக்கு ஒரு தடவைன்னு கேக்குற. ஏதோ நீ கேட்டியேன்னு உன் கூட மேலாக விளையாடினேன், அவ்வளோதான். இனிமே நீ விளையாட்டுன்னு எதை பத்தியும் பேசவே கூடாது. போய் ஒழுங்கா சாப்பிட்டு தூங்குற வழிய பாரு என்று கோவமாய் கூறினாள்.
நான் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டேன். பின்னர் நான்கு ஐந்து நாட்கள் நான் வயல் வரப்பில வேலை செய்யறதுன்னு பிஸியாக இருந்தேன். அப்படியே நாட்கள் போக அம்மா சொன்னா கண்டிஷனை மீறி அம்மா கூட மேலாக விளையாடினேன். அப்படி விளையாடும் போது நான் ஒரு ஒரு நாளா லெவல்ல அதிகப்படுத்தின்னு போனேன். அப்படியே நாட்கள் போய் கொண்டிருக்க இதுக்கு நடுவுல அப்பா புதுசா வாங்குன தோட்டத்துல வேலை நிறைய இருந்தால் இரவுல வீட்டுக்கு லேட்டா தான் வருவேன். காலையில வயலிலும் போய் வேலை செய்வதால இதுக்கே நேரம் சரியா இருக்க என்னால ஒழுங்கா சாப்பிடவும் விளையாடவும் கூட முடியறது இல்ல. இதுல நான் அம்மாவை பொழுதுபோக்கு விளையாட்டு இதெல்லாம் காட்டணும்னு நினைச்சது எல்லாம் நடக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்பதான் எல்லாம் கை கூடி வர மாதிரி இருந்தது. அவளும் கிட்டத்தட்ட ஓகே சொன்னா மாதிரி தான் இருந்தது. அதுக்குள்ள எனக்கு வேலை கொடுத்து என் டைமை வேஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் போக மழை வேற வந்து பயிர்ல அங்கங்க கொஞ்சம் வீணா போக அது எனக்கு ஒரு கவலையா இருந்தது. இப்படியே ரெண்டு மாசம் போயிடுச்சு. எங்க அம்மா கிட்ட சரியா பேசக்கூட முடியல. அந்த ரெண்டு மாசம் கழிச்சு தான் நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆனேன். அப்போது நான் முடிச்ச காலேஜ்ல இருந்து கால் வந்தது. இந்த மாதிரி டிகிரி கிராஜுவேஷன் நிகழ்ச்சி நடக்க போது நான் அப்பதான் முடிச்சதால் டிகிரி வாங்க என்னையும் கூப்பிட்டாங்க. பெற்றோரோட வரணும்னு சொன்னாங்க. நானும் எங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னேன். எங்க அப்பா அன்னைக்கு கொஞ்சம் வெளியே போற மாதிரி இருந்ததால் அவரால் வர முடியாதுன்னு சொன்னார். சரின்னு நான் அம்மாவை கூட்டிட்டு போற ஐடியால இருந்தேன். நான் படிச்சது கொஞ்சம் பக்கத்து ஊர் இருந்தாலும் போற வழியில சில சேதம் ஏற்பட்டதால சுத்து வழியில போற மாதிரி இருக்கும். அது போறதுக்கு மட்டும் சுமார் மூணு நான்கு மணி நேரம் ஆகும். நான் என்ன நினைச்சேன்னா அம்மாவை கூட்டி போய் டிகிரி வாங்கி அப்படியே அங்க சினிமா, விதவிதமான சாப்பாடு, மேலா விளையாட்டு முடிஞ்சா மற்ற விளையாட்டும் விளையாடலாம் அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணேன். அப்படியே பஸ்ல வரும் வழியில கூட விளையாடிட்டு வரலாம்னு நினைச்சேன். அந்த நாளும் வந்தது. நாம ஒண்ணு நினைச்சா நமக்கு வேற ஒண்ணு நடக்கும்னு சொல்லுவாங்களே, அது போலதான் நடந்துச்சு. இந்த கதை இன்னும் முடியல. பார்ட் த்ரீக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்படி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி.